நீங்க வரலாற்றிலேயே சந்திக்கிறீங்க நீங்க வரலாற்றில் ஒரு நாள் என் தமிழ் மீது என் தாயின் மீது என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன் இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ சத்தா நாடு நமதடா நாம் தமிழர் என்று உங்களகும் போக போரி என்றுதா சொன்னுச்சா கோழி குஞ்சி இந்த கோழி தன்னை வெட்டி சாப்பிட போறாங்கிறது கூட தெரியாம இவன் நமக்கு நல்லது செய்கிறான் நல்லது செய்கிறான் என்று எம்பி அவனையை சுத்தி சுத்தி வந்தது அல்லவா கோழிகள் அது போல என் தமிழ்நாட்டு மக்களே இந்த திராவிட ஆட்சியாளர்கள் இந்த தேசிய கட்சிகள் நமக்கு நல்லது செய்வார்கள் நல்லது செய்வார்கள் என்று நம்பி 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 அவர்களுக்கு வாக்கு செலுத்தினார்கள் இறுதியில்ல கடையிலே உரித்து தொங்க விடப்பட்டது போல எம் நாட்டு மக்கள் அழைக்கப்படுகிறார்கள் நசுக்கப்படுகிறார்கள் தங்கும் என்கிறது அப்படின்னு குற்றம் சொற்களை சொன்னால் கூட அதை பொறுத்து கொண்டு செவித்துக் ஆகச் இருக்கக்கூடியவனே ஆகச் சிறந்தவன் என்று சொல்கிறது

ஈழத்தில் முப்பத்தி ஒன்பது நாடுகள் சேர்ந்து எப்படி ஒற்றை தலைவனை எதிர்த்ததோ அதுபோல தமிழ்நாட்டில இருக்கிற மற்ற கட்சிகள் எதற்கு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சிதான் ஏங்கறி வா தான் உண்மையில் பக்கம் நிற்கிறோம் நேர்மையில் பக்கம் நிற்கிறோம் நாட்டு மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஏற்படுகிற அனைத்து அணிகளையும் மக்கள் வேளத்திலு மக்கள் மன்றத்தில போட்டு உழைக்கிறோம் ஆளும் வர்க்கத்தின் முகத்திரையை வீதி வீதியாக கிழித்து தங்க விடுகிறது நாம் தமிழர் மட்டும்தான் எங்கள் கருத்துக்களுக்கு பதிலளிக்க வக்கில்லாமல் எங்கள் கேள்விகளை கேட்டு பொறுத்துக் கொண்டு சகித்துக் கொண்டிருக்க முடியாமல் எங்கள் வளர்ச்சியை சகித்துக் கொள்ள முடியாமல் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரே ஒரு கட்சி எதிர்த்து நிற்கிறது தலைவங்க எப்படி இருக்கணும் தெரியுமா பத்தோட பதினொன்னா நிக்கிறவங்க பத்து பேர்ல நூறு பேர் வந்தாலும் தனித்து நின்று துணிச்சலாடு சண்டை அவன் தான் இருக்கிற எதிர்த்திருப்பவன் எங்கள் அண்ணன் செந்தமிடம் மட்டும்தான் அதனால்தான் இன்று தமிழ்நாட்டில் மொத்த அரசியலும் நாம் தமிழ் கட்சியின் பக்கம் திரும்பி இருக்கிறது நாம் தமிழ் கட்சிக்கு தான் ஒரு நடக்கம் இருக்கிறது ஒரு வேகம் இருக்கிறது ஏன் தெரியுமா இவன் நேர்மையை பேசுறான் உண்மை பேசுறா இவன் பேசுறான் எந்த இடத்தில் பேசல எங்களுக்கு அவசியம் இல்லைங்க நான் சொல்ல தொடங்கியது கருத்திகளை பேசுகிறோம் நீதியை நேர்மையே பேசுகிறோம் எங்கள் மக்கள் அனுபவிக்கிற துன்பங்களை துயரங்கள் வீதிகளில் பேசுகிறோம் இது எந்த பிரச்சனை இருக்குது யாருடைய இழிவுபடுத்த வேண்டும் அவமானப்படுத்த வேண்டும் அசிங்கப்படுத்தப்பட வேண்டும் என்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லை நாங்கள் சுமந்து நிற்கிற வழியை நாங்கள் சுமந்து நிற்கிற வேதனையை எங்கள் மக்கள் சுமந்து நிற்கிற துன்பங்களை பட்டியலிட்டு பேசுகிறோம் இதை பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு இருக்க முடியவில்லை என்றால் அதற்கு நாங்கள் வருப்பல்ல இது எங்கள் கடமை இதை நாங்கள் உறுதியாக செய்து முடிப்போம் இந்த மாட்டு மக்களுக்கும் மக்கள் மட்டத்தில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் ஆளும் வர்க்கம் செய்கிற அனைத்து கொடுமைகளையும் பட்டியலிடுவோம் பட்டியலிடுவோம்

அன்புனா அன்பு வம்புனா வம்பு நீனு வாங்கன்னா நானும் வாங்கம்மே, நீ வாடானா நான் வேற மாதிரி சொல்லுவேன்